வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து SarithaJo. எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களின் கதைகளிலிருந்து ஒரு கதை. இந்த கதையோட தலைப்பு நல்ல கெதி. பொதுவாகவே கிராமங்களில் எனக்கு நாதி இல்லாத போச்சு, கெதி இல்லாத போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே இந்த ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் தனக்கு ரெண்டு ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்களில் பொதுவாகவே ரொம்ப மெத்தப்பாக இருக்கும். ஆண் குழந்தைகள் அப்படின்னாவே அது ஒரு சந்தோஷமாக, ஆஹா எனக்கு ரெண்டு ஆம்பளை பசங்க சிங்கம் மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள ஒரு நினப்பு இருக்கும். அது கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு கர்வமாக கூட இருக்கும். கிராமப்புறங்களில் பொதுவாக இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது, 90% அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சூழலில் ரெண்டு ஆண் குழந்தைய வச்சிருக்கிற ஒரு அம்மா என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும், கடைசியில் அது என்னவா மாறுது அப்படிங்கிறதும் உண்மையாலும் நானும் அனுபவித்த ஒரு விஷயம். அந்த கடைசியில் வந்தது எனக்கு அப்படியே பொருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, நம்ம இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். அம்மாவுக்கு காட்டு வேலை எதுவுமே இல்லைங்கிறதுனால அன்னைக்கு நேரத்துலேயே எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா காட்டு வேலை இல்லை, இருந்தால் தான் நேரத்தில் எந்திரிப்பாங்க. கொஞ்சம் மெதுவாக எந்திரிச்சு வழக்கம் போல் விழிப்பு வந்தால் கூட சோம்பலாக படுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா வேலை இல்லைல்ல, பொழுது கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்லி மெதுவாக எழுந்திரிச்சு வராங்க. இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காகவே சில வேலைகள் வச்சுருப்பாங்க. வேலைக்கு போகிற நாட்கள் சில வேலைகள் இருக்கும், வேலை இல்லாத நாட்கள் சில வேலைகள் வச்சுருப்பாங்க. பெரிய மொத்த சாணியை எடுத்துகிட்டு வந்து நல்லா கரைச்சி வாசல் ஃபுல்லாக தெளித்து விடுவாங்க. அப்புறம் பொறுமையாக வேலை செய்வாங்க, பொறுமையாக பசங்களுக்கு தலைவாரி விடுவாங்க, என்ன சாப்பாடு வேணுமோ கேட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த அன்னைக்கு அவங்களும் அப்படி தான் பொறுமையாக எந்திரிச்சு மொத்த சாணி எடுத்துகிட்டு வந்து வாசல்லாம் அப்படியே வீட்டுக்குள்ளே மொழுகுன மாதிரி மொழுகி விட்டாச்சு. அதுக்கப்புறம் தன்னோட தலையை அப்படியே செம்பட்டை பாஞ்சு கிடந்த தலையை அந்த ஒரு தடவை எண்ணெய் வச்சதுலேயே அப்படியே அதை கருமை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எண்ணெயை வச்சு நல்லா படியை சீவி முடிச்சு இந்த தூங்கிட்டு இருந்த தம்பி எழுப்பிட்டு வந்து தட்டி அவன் வாயெல்லாம் அப்படியே ஜலவா ஒழுக்கி அப்படியே படர்ந்து கிடந்தது, அப்படியே வெள்ளை கலரில் படர்ந்து கிடந்தது. அதையெல்லாம் மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டு பல்லெல்லாம் நல்லா விளக்கி விட்டு தலையை படியை வாரி விட்டுட்டு கடுங்காப்பி வச்சு ஒரு பெரிய டம்ளரில் ஊற்றிட்டு வந்து திண்ணையில் வச்சுட்டு உட்காடுறாங்க. எந்திரிச்சு வந்த உடனேயும் அவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. அண்ணனுக்கு மட்டும் எச்சா கொடுத்துட்டா எனக்கு எச்சா கொடுக்கல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அம்மா ரொம்ப பாசமாக இருக்கிறது எப்போ அப்படின்னா வேலை இல்லாத நாட்கள் தான். அப்போ இன்னைக்கு வேலை இல்லையாமா அப்படின்னு சொல்லி கேள்வியை கேட்குறேன். அம்மா சிரிச்சபடி இல்லடா கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு காப்பியை ஊற்றி கொடுத்து முடிச்சுட்டு அவங்களாம் கொடுத்து முடிச்சதையும் வெளியில் வர்றாங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, இங்கேயே விளையாடணும் கண்ணு அப்படின்னு சொன்ன உடனேயும் அதுதான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அம்மாவுக்கு இன்னைக்கும் வேலை இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைக்க வைக்கிற கட்டளை அதுதான். அம்மா இவ்வளோ பாசமாக இருந்தால் கூட ஆனால் இங்கேயே விளையாடணுங்கிறது எவ்வளோ கஷ்டம். யோசனை பண்ணி பார்க்கும்போது அது உண்மைன்னு கூட தோணுது. குழந்தைகளுக்கு ஒரு ஸ்கூல், அதுக்கப்புறம் வீடு, இதை தாண்டி ஒரு மூன்றாம் வெளியிடம் அப்படிங்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தா விளையாடுற இடம் தான். அந்த இடத்துல இருக்கிற சந்தோஷம் உலகத்தில் எங்கேயுமே குழந்தைகளுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், அப்படியே காட்டு கத்து கத்திக்கிட்டு குதிச்சு உருண்டு பிறண்டு விளையாடி அந்த சந்தோஷம் வந்து வீட்டுக்குள்ளே என்ன விளையாடினாலும் கிடைக்கவே கிடைக்காது. இந்த கதையை படிக்கும்போது எனக்கு தோணுது என்னென்னா, இன்றைக்கு இருக்கிற கால சூழலில் குழந்தைங்க வெளியில் போய் விளையாட விடுறதில்லை பெற்றோர்கள்.
அப்படியே விளையாடினாலும் மண்ணை தொடக்கூடாது, அப்படி விளையாடக்கூடாது, இப்படி விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்தப்போ என்ன சொல்கிறது, பள்ளிக்கூடம் லீவு விட்டால் உருண்டு பரண்டு அந்த வீதியே ரணகலப்பட்டுரும். அப்படி விளையாடி மரத்து மேலே ஏறி கீழே விழுந்து இந்த ரெண்டு முட்டிலையும் புண்ணு இல்லாத நாட்களே இருக்காது. வருஷம் முழுவதும் அந்த ரெண்டு முட்டிலையும் செராய்ப்பு அங்கே இங்கேன்னு புண்ணு இப்படி தான் இருக்கும். இப்போது சமீபத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இப்போ கூட சத்தம் கேட்டுட்டு இருக்குது. ஒரு கூட்டமாக ஒரு 10-15 பசங்க வந்து கபடி விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது பார்க்க பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக, புழுதி பறக்க அந்த கபடி விளையாடுறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி விளையாடுறது தானே பசங்களுக்கு பிடிக்கும். பசங்களாகட்டும் பொண்ணுங்களாகட்டும். அந்த நாங்கள் வாழ்ந்த காலகட்டங்களில் எல்லோரும் சேர்ந்து தான் விளையாடுவோம். பசங்களுக்கு இந்த விளையாட்டு, பொண்ணுங்களுக்கு இந்த விளையாட்டுனால நாங்கள் ஒரு நாளும் விளையாடினதில்லை. நாங்கள் கபடி விளையாடினா அவனுக்கு கபடி விளையாடணும், நாங்கள் பல்லாங்குழி விளையாடினா அவங்க பல்லாங்குழி விளையாடணும், இப்படி தான் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ அந்த ஒரு கால சூழல் வந்து இப்போ எனக்கு ஞாபகத்துக்கு வந்து இந்த கதையை படிக்கும்போது, அம்மா இவ்வளவு ஒரு பாசமாக இருந்தாலும் கூட வெளியில் போகக்கூடாதுன்னு சொன்னது அவங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. அவங்க என்ன தான் பண்ணுவாங்க, சரி காலி தீப்பெட்டியை வச்சு ட்ரெயின் ஓட்டி விளையாடி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா கல்யாண பத்திரிக்கை வச்சு சாமி படங்கள் எல்லாம் கிழிச்சு அங்கொன்று இங்கொன்று ஒட்டி விளையாடினாங்க. அப்படி அப்படி விளையாடிக்கிட்டு இருந்த நேரம் அம்மா வந்து முறத்தில் கம்பை அள்ளிட்டு வந்து புடைச்சி நேம்புனாங்க. காட்டு கம்பு ரொம்ப மினுமினு இருந்து உரல்ல போட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க. அது குத்துனதுக்கப்புறம் அவனுக்கு பார்த்ததும், அந்த ரெண்டு பசங்களுக்கு பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஆஹா, இன்னைக்கு ஒன்று அம்மாட்ட கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ஓடி வந்து, அம்மா அம்மா கருப்பட்டி இருக்குதா அப்படின்னு கேட்ட உடனே, ஆ இருக்குது அப்படின்னு. அம்மா அம்மா எனக்கு கம்ம உருண்டை செஞ்சு கொடுமா அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு கம்ம மாவு இடித்து அதுக்குள்ளே கடைசியாக கொஞ்சம் கம்ம மாவு வச்சுட்டு அதுக்குள்ளே கருப்பட்டியும் போட்டு இடித்து உருண்டை பிடிச்சி கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் அண்ணனுக்கு கொடுத்த உருண்டை மட்டும் கொஞ்சம் பெரிய உருண்டை மாதிரி இருந்துச்சு சின்னவனுக்கு. என்னம்மா அண்ணனுக்கு மட்டும் பெருசா அப்படின்னு சொல்லி அங்கேயும் சலிச்சுக்கிறான். இது வந்து எல்லா பெரும்பாலான ரெண்டு குழந்தை இருக்கிற வீட்லேயும் நடக்கும். சரி சமமாக கொடுக்கணும். கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சுன்னா கூட அதுவும் பெரிய பசங்க கேட்பாங்களே என்னமோ தெரியாது, சின்ன பசங்க கேட்பாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு பொண்ணுங்க, நான் வந்து அப்படியே தான் கேட்பேன், எனக்கு தான் எச்சா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். அந்த மாதிரி இவனும் என்ன அண்ணனுக்கு மட்டும் எச்சா கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும்போது இல்லைடா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கீழே இருந்த உள்ளே இருந்ததை கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு போகிறாங்க அம்மா. அப்போ அந்த நேரம் பார்த்து அந்த பழைய சாப்பாட்டை எடுத்து நல்லா பெரிய குண்டாவில் கரைச்சி பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றி கொடுத்துட்டு வெளியில் வந்து ஒரு பாட்டிமா உட்காந்துக்கிறாங்க.
பாட்டியை பார்த்த உடனேயும் பழைய சோறு குடிக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. கேட்ட உடனேயும் பாட்டி சொன்னாங்க, இல்லை இல்லை நான் காதாலேயே குடிச்சு போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே பாட்டி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா,
நீ ரொம்ப கொடுத்து வச்ச மவராசி, ரெண்டும் பசங்களாக போயிட்டாங்க பாரு, ரெண்டு முத்தாட்ட பசங்க சொன்ன சொன்னபடி கேட்குதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்ன ஒரு மனசுக்குள்ளே வருத்தம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் பாட்டி வந்து தம் பசங்களை பெருமையாக பேசுறது, உனக்கு என்ன ரெண்டு பசங்க அப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் தான் பசங்க மேலே கண்ணு பட்டுடுச்சோ அப்படின்னு நினைப்பான்.
அப்போ வந்து இன்னைக்கு சாயந்தரம் முதல்ல பசங்களுக்கு சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லி எப்பவுமே நினச்சிக்குவாங்க. யாராவது அப்படி பெருமையாக பேசும்போது.
என்னவா இருந்தாலும் வேலையை செஞ்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீ பசங்களுங்காட்டி பரவாயில்ல, பொம்பளை பிள்ளைங்களா இருந்தால் நவநட்டு சேர்த்து வைக்கணும், அவங்களுக்கு போகிற பக்கம் வர்ற பக்கம் விட்டுட்டு போக முடியாது, தனியாக விட்டுட்டு போக முடியாது, அப்புறம் துணின்னு சீரு சனத்தின்னு கல்யாணத்துக்கு அப்புறம் சீரு சனத்தின்னு எத்தனை இருக்குது, ஆனால் ஆம்பளை பசங்களுக்கு அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, இந்த பாரு இந்த கிழவி இப்படி கண்ணு வச்சிருச்சு, இன்னைக்கு சாயந்தரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுற்றி போடணும் அப்படின்னே நினச்சிட்டு இருக்கிறாங்க. வீடு முழுக்க எல்லாம் விளையாடி அதை இதையும் போட்டு வச்சிருக்கிறாங்க. ரயில் சத்தம் கேட்குது, கூ கூ கூன்னு அந்த சத்தம் இந்த சத்தம் போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன் தம்பி வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் போகக்கூடாதுன்னு கராராக சொல்லிட்டு, அடுப்பில் இந்த சோத்தை நல்லா புழுங்க வைக்கணும், சோத்தை பார்த்துக்குங்க, அங்கேயே விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு கிளம்புறாங்க. எங்கே கிளம்புறாங்க அப்படின்னா, எழவுக்கு பக்கத்து தெருவில் எழவு செய்தி வந்துருச்சு, எழவு கிளம்பணும். அவங்க அப்பா வெளியூர் போயிட்டாங்க, அவர் இருந்தால் கூட போக சொல்லலாம். இன்னைக்கு ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிற, இன்னைக்கு பார்த்து எழவு வந்துருச்சு, சரி போய்த்தானே ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. சோறு வெளியில் வெந்துட்டு இருக்குது, பத்திரமா எடுத்து வச்சிடணும், வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அம்மா போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் தம்பி விளையாட போகிறான் முதல்ல, அண்ணன் மட்டும் அங்கே இருக்கிறான். சரி போயிட்டு கொஞ்ச நேரம் ஆகுது, கொஞ்ச நேரம் ஆகுது, தம்பி வரல. தம்பி கூட்டிகிட்டு வர்றதுக்கு போன அண்ணன் என்ன பண்ணான், அவனும் அங்கேயே விளையாட ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் ஆச்சு, அவங்க விளையாட்டு முடியவே இல்லை. ரொம்ப நேரம் கழித்து இலவெல்லாம் முடிச்சு அழுது. இப்போ இலவுக்கு போனால் எப்படி வருவாங்க பெண்கள்? ஆண்களை பொறுத்த வரைக்கும் இலவுக்கு போனால் பிரச்சனை கிடையாது. வெளியில் நின்று அப்படி இப்படின்னு பார்த்துட்டு அதிகபட்சம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த துண்டை வச்சுட்டு மூஞ்சில ஹோ ஹோ அப்படின்னு சொல்லி ஒரு அழுகிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துடுவாங்க, உட்காந்துக்குவாங்க. அவங்க பாட்டு கரெக்டாக அடிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. உள்ளே போய் எல்லா ஒரு கூட்டம் சேர்ந்து கட்டி பிடிச்சி அழுது, ஒப்பாரி வச்சு அழுது, அது ஒரு பெரிய விஷயம். அதுக்கு இலவுக்கு போயிட்டு வந்தாவே பெரும் தலைவலியாக இருக்கும். அதை விட ஒரு கொடுமை என்னென்னா, சிந்தி சிந்தி அந்த மூக்கு சிந்தி சிந்தி அங்கங்கே போட்டு வச்சு அது அது ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல் அப்படின்னா இலவுக்கு போயிட்டு வரதான். அவங்க போயிட்டு திரும்பி ரொம்ப தலைவலியோட அழுது அழுது தலைவலியோட வராங்க. இதில் எழவு வீட்டில் அழுகிற விஷயம் இன்னும் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா அது யாருன்னே தெரியாது, ஆனால் அழுதுதான் ஆகணும். இந்த அழுகை எங்கிருந்து வருது அப்படின்னா, தனக்குள்ளே இருக்கிற துக்கத்தை வெளிக்கொண்டு வர ஒரு அழுகையாக தான் இருக்குது. ஒவ்வொரு பெண்ணுக்கும் 90% அப்படி தான் இருக்குது இலவு வீடுகளில். அப்படி அழுதெல்லாம் முடிச்சுட்டு ரொம்ப களைப்போடு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன். வீட்டுக்கு வந்து பார்த்தா உள்ளே வெளியில் ஆக்கிட்டு இருந்தால் அந்த சட்டி காணோம். சரி உள்ளே வச்சிருப்பா அப்படின்னு பார்த்தா உள்ளே போய் பார்த்தா ஒரே ரூம் தான், 4 பக்கம் போய் தேடி பார்க்குறேன், அந்த ரூமில் இல்லை. உங்களுக்குன்னா சரியான கோவம் வந்துடுது, என்ன பண்ணி தொலைஞ்சானுங்களோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வெளியே போய் பார்க்குறான். அந்த வீட்டிலேருந்து ரொம்ப தூரம் தள்ளி நாய்கள் வந்து அப்படியே பயங்கரமாக கத்தி சண்டை போட்டுருக்கு. போய் பார்த்தா அந்த சட்டி வந்து அங்கே கிடக்குது. செம்ம கோவம் வந்து அப்படியே அந்த சட்டியை போய் நாய்கள் எல்லாம் துரத்தி விட்டு போட்டு அந்த சட்டியை எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, இன்னைக்கு மட்டும் இல்லை நாளைக்கும் சேர்த்து வேற செஞ்சு வச்சு, நாளைக்கு வேலைக்கு போகணும், இந்த பழைய சோத்துக்கு வச்சுக்கலாம்னு சொல்லி ஒரு படி சேர்த்து வேற போட்டு ஆக்கி வச்சது. எவ்வளோ கோவம் வரும். வேக வேகமாக வராங்க. வேக வேகமாக வந்து தண்ணியெல்லாம் வாத்து முடிச்சுட்டு அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக போகிறாங்க. போன உடனே முதல்ல மெதுவாக பெரியவனே சின்னவனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. கூப்பிட்டோடனே அம்மா கூப்பிட்றான்னு சொல்லிட்டு பிரியமாக வந்து பார்த்தா அம்மா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டாங்க பாரு.
உள்ளே போய் ரெண்டு பேரும் அழுதுட்டு உழுகுறாங்க. வீட்டுக்கு தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து அடித்து உள்ளே போட்டுறாங்க. பாட்டி வந்து அப்போ தான் வர்றாங்க. மறுபடியும் வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி பசங்களை போட்டு அடித்ததை பார்த்துட்டு, ஐயோயோ இப்படி பசங்களை அடிச்சு போட்டையே, தங்கமாட்டு இருந்த பசங்களை இப்படி அடிச்சு போட்டையேன்னு சொல்லிட்டு பாட்டியும் அவங்கள போய் மெதுவாக தொட்டு தொட்டு பார்க்குறாங்க பசங்களை. அங்கலாப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மனசுக்குள்ளே ஐயோ பசங்களை அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை வாரி அணைச்சிட்டு ஒப்பாரி வைக்க தொடங்குறான். அந்த ஒப்பாரி தான் இங்கே வந்து ஹைலைட்டே, இந்த கதையோட ஹைலைட்டே அந்த ஒப்பாரி தான். ரெண்டில் ஒன்னாச்சும் எனக்கு பொண்ணாக பிறந்திருந்தா நாலு வேளை நடந்திருக்குமே, எனக்கு நல்ல கெதி கிடைச்சிருக்குமே, ரெண்டு பிறந்தாலும் ரெண்டு ஆணா போயிருச்சே, நாலு வேளை நடக்கலையே, எனக்கு நல்ல கதி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அழுவா. அப்போது ஒரு நேரத்தில் பசங்க அப்படிங்கிறது பெருமையாக இருந்தாலும் கூட இந்த வேலை செய்கிற நேரம் வரும்போது மட்டும் இப்போ என்ன நினச்சிக்குவாங்க. இங்கே என்ன பொதுவாகவே எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ரெண்டு பசங்கன்னாவே ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஆனால் ஒரு இலவு வீட்டில் நடக்கும்போதும் தலைமேட்டில் உட்காந்து அழுவுறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க. வேலை செய்கிறதுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இல்லையேன்னு சொல்லுவாங்க. நானும் கூட சில நேரத்தில் எனக்கு ரெண்டு பசங்க தான், கோவத்தில் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஐயோ ரெண்டு பேர் இருக்கிறீங்க, ஒரு வேலை செஞ்சு தர மாட்டேங்கிறீங்க, இதே ஒரு பாப்பா இருந்திருந்தா இந்நேரம் எனக்கு கூட வந்து எப்படி வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி உண்மையாகவே நானும் கூட சொல்லுவேன். அப்போது ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, பசங்களுக்கும் வேலைகளை கற்றுக் கொடுத்துட்டேன். அவங்களும் நான் என்ன வேலை செஞ்சாலும் என் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் சமையல் பண்ணால் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, வீடு க்ளீன் பண்ணால் ஹெல்ப் பண்ணுவாங்க, ட்ரெஸ் எடுத்து வச்சா ஹெல்ப் பண்ணுவாங்க. என்னென்ன வேலை நான் செய்கிறேனோ எல்லாத்தையும் அவங்களுக்கும் பழக்கிட்டேன்.